இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மயிலாடுதுறை அருகே நண்பர்களுடைய தாயார் தனக்கும் தாயார் என்று கூட பார்க்காமல் அந்த நண்பர் மீது இருக்கக்கூடிய ஆத்திரத்தில் அவருடைய தாயாரை பாலியல் பலாத்காரம் செய்த மயிலாடுதுறை இளைஞரை கைது செய்து போலீசார் தற்போது சிறையில் அடைத்திருக்கிறார்கள். மயிலாடுதுறை அருகே உள்ள பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நாலு வயது ஆகக்கூடிய முகமது பைசல் என்பவரும் அவருடைய நண்பரும் ஒன்றாக டாஸ்மார்க்கில் போய் மது வாங்கி வந்து பின்னர் ஒரு இடத்தில் அமர்ந்து இரண்டு பேரும் மது அருந்தி உள்ளனர். பின்னர் மயிலாடுதுறை சித்தர்காட்டில் இருக்கக்கூடிய உணவகம் ஒன்றில் இரண்டு பேரும் சாப்பிட்டிருக்கிறார்கள். அப்போது மது போதை தலைக்கு ஏறியதில் இரண்டு பேருக்கும் இடையே வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இந்த வாய் தகராறு கைகலப்பாகவும் மாறியுள்ளது. இந்த தகராறுக்கு பிறகு முகமது பைசல் மட்டும் வீட்டுக்கு போயிருக்கிறார். ஆனால் அவருடைய நண்பர் மயிலாடுதுறையிலேயே இருந்துவிட்டார். இரவு நீண்ட நேரமாகியும் தன்னுடைய மகன் வீட்டுக்கு வராததால் வீட்டு வாசலில் நின்று கொண்டிருந்த இந்த முகமது பைசலுடைய நண்பருடைய தாயார் தன்னுடைய மகனை பார்த்தாயா என்று இந்த முகமது பைசலிடம் கேட்டிருக்கிறார். அதற்கு அவரோ, உங்கள் மகன் குடித்துவிட்டு மல்லியம் சுடுகாட்டில் விழுந்து கிடக்கிறான் என்று சொல்லியிருக்கிறான். இதனை உண்மை என்று நம்பிய அந்த பெண் மகன் மீது இருக்கக்கூடிய பாசத்தில் முகமது பைசலின் மோட்டார் சைக்கிளில் ஏறி அமர்ந்து கொண்டு தன்னுடைய மகனை தேடி சுடுகாட்டுக்கு சென்றிருக்கிறார். அங்கு சென்றதும் மது போதையில் இருந்த முகமது பைசல் அந்த மது போதையிலேயே கேவலமான மிருகம் போல மாறினார். தன்னுடைய நண்பனுடைய தாயார் தனக்கும் தாய் என்று கூட நினைக்காமல் நண்பர் மீது இருக்கக்கூடிய ஆத்திரத்தில் அவருடைய தாயாரை முகமது பைசல் பலவந்தமாக கட்டிப்பிடித்து பாலியல் பலாத்காரம் செய்திருக்கிறார். அதற்கு பிறகு அங்கிருந்து முகமது பைசல் தப்பி ஓடிவிட்டார். இந்த சம்பவத்துக்கு பிறகு வீட்டுக்கு வந்த அந்த பெண் தன்னுடைய குடும்பத்தினரிடம் நடந்த சம்பவத்தை கூறி கதறி கதறி அழுதிருக்கிறார். இது குறித்து பாதிக்கப்பட்ட பெண் மயிலாடுதுறை அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகாரும் கொடுத்திருக்கிறார். அதன் பேரில் முகமது பைசல் மீது பாலியல் பலாத்காரம், பெண்கள் வன்கொடுமை தடுப்புச் சட்டம் ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தார்கள். பின்னர் முகமது பைசலை தேடி பிடித்து கைது செய்த போலீசார் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி மயிலாடுதுறை கிளை சிறையில் அடைத்தனர். நண்பர் மீது இருக்கக்கூடிய கோபத்தில் அவருடைய தாயாரை இளைஞர் பாலியல் பலாத்காரம் செய்த கொடூரமான சம்பவம் மயிலாடுதுறை பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.